Guys, welcome back to Iski Thought. So இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மல்டிவர்ஸ்குள்ளே நாங்கள் என்ட்ராக போகிறோம். அஃப்கோர்ஸ் நான் ஒரு மார்வல் ஃபேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். Doctor Strange 2 வந்து பார்க்க போகிறோம். ஸோ நார்மலாக போகாமல் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போக போகிறோம். எப்படி எல்லாரோடைய ரியாக்ஷன் இருக்குது அப்படிங்கிறது தெரிய போதில்ல. என்னடா சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? தமிழ்லைனில் ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் வாங்க வீடியோக்குள்ளே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அதாவது நியூ கெட்டப் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா?
ம்.
ஸோ அது இதுதான். ஆமாம், அது இதுதாங்க. Spiderman மாஸ்கில் தான் நாங்கள் வந்து போக போகிறோம். ஸோ அதுதான் பிளானு. அண்டு மற்றவங்க ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கேப்சர் பண்ண போகிறோம். தியேட்டருக்குள்ளே விடுவாங்களா அப்படிங்கிறது தெரில, அது அங்கே போய் தான் தெரியும். ஸோ அதை வந்து பார்த்துக்கலாம். இவன் மாஸ்க் போடாமல் வரானேன்னு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. கொஞ்ச நேரத்தில் அவனும் ஒரு மாஸ்க் போட்டுருவாப்புல. நான் கூட இன்னொருத்தன் வருவான், அவனும் மாஸ்க் போடுறான்னா என்னன்னு தெரில, பட்டு போட வச்சிருவோம். அப்படிதானே மச்சான்? ஏன்னா let's go போகலாம். 2 மணிக்கு ஷோ ஆரம்பிக்கு. இப்போ மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12 மணிக்கு கூட ஆகலை. நாங்கள் அதுக்குள்ளே போய் ஒரு ரவுண்டு அடித்து சும்மா 4 வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். பார்ப்போம் என்ன நடக்குது.
உன்னைய எல்லாரும் பார்க்கறாங்க, நான் பார்க்கேன்.
ஹாய், சின்ன பிள்ளைகள் கூட நம்மளை பார்க்க மாட்டேங்கல. ஐயே, என்ன இது சிட்டிக்குள்ள?
அதான் டிடி மாதிரி பேசிட்டு வா.
அங்க பாருங்கங்க, அந்த அண்ணா இலைய எவ்வளோ அழகா மடிக்கிறாங்கங்க.
சூப்பரா இருக்குங்க. மடக்குறாங்க.
அதெல்லாம் ஒரு திறமை தெரியுமா?
கொடுக்கலாமா?
டிடிஎஃப் உங்களுக்கு தெரியாதுங்க. எங்க டேய் பார்த்து போடா.
பாருங்க,
எங்க ஒட்டி போய் இடிச்சிருப்பாங்கங்க. அட டிடிஎஃப் டிடிஎஃப்.
பக்கத்துல வேணும்.
சின்ன பிள்ளை தம்பி இங்க பாரு, அண்ணன் கை காட்டுறேன். அட பார்க்க மாட்டேக்கானே.
டிடிஎஃப்ங்க.
மாடி Spiderman வர இடத்துல எதெல்லாம் கொடுக்காங்க. பரவாயில்ல, நான் குனிஞ்சி நெளிஞ்சி தப்பிச்சிடுறேன். ஹாய்,
Spiderman எடுல வீடியோவை.
எடுத்துட்டவன் அந்த அண்ணனா எடுக்க மறந்துட்டவன்.
அப்படியா?
ஆமால,
அந்த அண்ணன் Spiderman அப்படின்னு பாருங்க. அப்ப அவருக்கே தெரிஞ்சிருக்கு.
எஸ்
18 கிட்ஸுங்க அவரு.
ஆமாங்க, அவரு 80s kids, அவருக்கே Spiderman தெரியுது. ஆனா இப்போ உள்ள வாண்டு துண்டுங்க ஒருத்தனும் கண்டுக்கிட மாட்டேங்குங்க.
சொல்லி வந்துட வேண்டியதான் உள்ள.
ஆஹா, அப்பதான் சொல்லணும் ப்ரோ, மல்டிவர்ஸ் ப்ரோ அப்படின்னு. ஓ, இதான் தேட்டரோ.
அம்மா
Finally we are in theatre.
உள்ள போலாம் பாக்கலாம்.
உள்ள இப்போதைக்கு போக முடியாதா?
போடலாம். போனா கேட் பாஸ் போட்டுருவான். என்ன பண்ணுவேன்?
ஓ அப்படி. அப்போ நான் வெளியே இந்த கடையில் தாங்க நான் இப்போ எலக்ட்ரிக்கல் படிக்கணும், சீக்கிரம் படிக்கணும். தம்பி வாங்க உள்ள போவோம். இப்படி இருக்கணும் தம்பி. நான் தான் யூடியூப்ல போட போகிறோம். மொத ஆன் பண்ணும்போது நாங்கள் ரோஸ் பூங்காக்கு வந்திருக்கோம். ஸோ மாப்பிள்ளை இப்போ ரெடியாக போகிறாப்புல. It's a hero time.
வண்டி வண்டி போயிட்டு வண்டி போயிட்டு.
It's a hero எஸ் எஸ் போடுங்க.
ஆமா,
இப்போ ஒரு Spiderman ரெண்டு ஸ்பைடர்மேனா மாற போறோம். மச்சான், it's hero time சொல்லு.
It's hero time.
Yeah okay, ரெண்டு ஸ்பைடர்மேனும் பார்த்தீங்க அப்படின்னா, ஹாய், ரெண்டு ஸ்பைடர்மேனும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எல்லாரும் என்ஜாய் ஆ, ரெண்டு பேருமே டாம் ஹாலண்ட் தான்.
நீ யாரு, நான் யாரு?
எஸ், வேற வழி இல்லை.
கண்ணு ஒழுங்கா தெரியும், பிடிபடும்.
கண்ணு
கண்ணு ஒழுங்கா பிடிபடும்.
அதான் மேலாப்புல கீழே இருக்கு, அப்படிதானே? இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கணும்னா கரெக்டாக.
இல்ல இல்ல, மேலே தான் போகணும்.
ஓ, கண்ணு மேலே போகணுமா?
கடுவுகளுக்கு கருத்து இல்லை ராஜா. கேமரால யாரெல்லாம் இருக்கான்னு எனக்கு தெரிய முடியாது.
This is Spiderman friendship.
நம்ம இது எடுத்து வந்துருக்கோம், கும்பல் எடுத்து வந்தா.
ட்ரைபாட்.
ஏங்க கையை காட்டுங்க.
தளராத கடிகாரம் அதுபோல் நானும் நின்றிருந்தேன், நீ எங்கே சென்றாய் கண்ணம்மா?
சாயந்தரம் வரும்போது வந்து போயிடுவேன்.
எஸ், பியூட்டிஃபுல் ஏரியா.
1 மணிக்கு போயிடுவேன்.
அந்த பையனுக்கு கை காட்டு பார்ப்போம். பார்க்க மாட்டான். குழந்தைங்க.
வேலை.
ஹாய்.
அப்பா,
ஒரு வழியா Spiderman அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. வேற லெவல், வேற லெவல். ஓகே Spiderman, இந்த அனுபவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பேச மாட்டீங்களா? ஊம ஸ்பைடர்மேனா? ஸோ கைஸ், நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா பேக்ரவுண்ட் பார்த்தீங்கனாலே தெரியும். எஸ், அனல் மின் நிலையம். அனல் மின் நிலையத்தில் இருக்கோம். அப்படியே எல்லாரோடைய ரியாக்ஷனையும் கேப்சர் பண்ணலான்னு பார்த்தா ஒரு பையன் நம்ம, அது தனி விஷயம். அண்ட் இங்கே வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல்ல பிளேஸ் இருக்குது. ஸோ ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஸ்பைடர்மேனையும் நாங்கள் வந்து கூப்பிட போகிறோம். கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வேறு ஏதாவது பண்ணணும், அப்படிதான்ல? அதுக்கப்புறம் தான் படத்துக்கு போகணும். ஏன்னா இன்னும் டைம் நம்மளுக்கு 1 மணி நேரம் இருக்குது.
சாப்பிட்டுருமா?
வாட்சே இல்லை, வாட்ச் பார்க்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
சாப்பிடுவோமா?
ஆமாம், மாஸ்க் போட்டு எப்படி சாப்பிடுவோம்?
கழட்டிட்டு தான் சாப்பிடணும்.
எஸ், மாஸ்க்கை கழட்டிட்டு தான் சாப்பிடணும். இல்லைன்னா Spiderman ஃபஸ்ட்டு படத்தில், செகண்ட் படம்னு நினைக்கிறேன், செகண்ட் படத்தில் அவளுக்கு முத்தம் கொடுப்பான் தெரியுமா? இதை மட்டும் கழட்டிட்டு அந்த மாதிரி சாப்பிடணும். முத்தம் கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை, அதனால சாப்பிட்றது மட்டும் அப்படி சாப்பிடணும்.
கேப்சர் பண்ணிட்டு வரேன்.
சூப்பருங்க. அதை கவர் தான் பண்ண மறந்துட்டேன்.
நீ மங்குலி அமைச்சர் இன்னும் மணிக்கணக்கில் காட்டி கொண்டு தான் இருக்கிறாய்.
ஐயோ ஐயோ,
ஒரு தடவை தான் கிடைக்கும் அந்த மாதிரி வாய்ப்பு.
சரி வா, அந்த இதுல வந்து ஒரு ஃபோட்டோ மட்டும் எடு. மூணாவது ஒரு ஆள் வந்துட்டான்.
என்ன மாத்தி
ஆமாம், நாங்கள் மாஸ்க் கழட்டிட்டோம்.
பாருங்க, இவரு மட்டும்
அதான் இல்லை, நாங்கள் மட்டும் மாஸ்க் போட்டு வரலாம். என்ன நியாயம்?
பாருங்க, டெர்மினேட் படத்துல வர்ற மாதிரி வந்திருக்கோம் பாருங்க.
ஓகே கைஸ், நாங்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட போகிறோம். மணி இன்னும் 1 மணி நேரம் இருக்குங்கிறதுனால எல்லாருக்கும் வயிறு பசிக்கு. ஸோ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள்
ஹெவி
ஆக்சுவலாக இந்த வீடியோ எப்படி வரும் அப்படின்னு தெரியல. ஏன்னா நிறைய பேர் ரியாக்டே பண்ணல. நாங்கள் எதிர்பார்த்தது தான். ஏன்னா மதிய வெயிலில் பசங்க போயிருக்காங்க இல்லையா, ஸோ அதனால ரியாக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. மேபி ஈவினிங் எடுக்கிற நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல வண்டி
நான் சொல்லுங்க.
மாறி
கரும்பு சோறு அவருக்கு மீசையே விழுந்துருச்சுல, கவர் ஆயிடுச்சு, அப்படியே போட்டுருவேன்.
வீடியோவா?
ஓகே, வழக்கம் போல் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ அவ்வளோவா எடுக்கலை. ஸோ அதனால என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இதுக்கப்புறமா நானே சொல்லிடுறேன். ஸோ நாங்கள் வந்து கரும்புச்சாறு குடிச்சோம் இல்லையா, குடிச்சு முடிச்சதுக்கப்புறமா நேராக உள்ள தேட்டருக்குள்ளே தான் போனோம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் மாஸ்க் போட்டு போகணுன்னு தான் பிளான். என் ஃப்ரெண்ட்ட சொன்னால் அவன் பார்த்தீங்க அப்படின்னா, மச்சான் இதுக்கு மேலே வேண்டாம், உள்ளே போனால் ஒரு மாதிரி இருக்குல்ல அப்படின்ட்டான். எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, கண்டிப்பாக போட்டு தான் போகணும் அப்படின்னு அவனை வற்புறுத்தி கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்பைடர்மேன்லாம் அவன் ட்ரெஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சந்துக்குள்ளே போய் மாற்றிட்டு வருவானே. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சந்துக்குள்ளே நுழைஞ்சி யாருக்குமே தெரியாமல் மாஸ்க் எடுத்து மாட்டிக்கிட்டு அப்புறம் உள்ளே போயிடணும். போகும்போதுல யாருமே அவ்வளோவா ரியாக்ட் பண்ணல. அஃப்கோர்ஸ் நாங்கள் மாஸ்க் போட்ட டைமில் யாருமே பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக ரியாக்ட் பண்ணலை அப்படின்னு தான் சொல்லணும். பட் நாங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் நடந்துச்சு. என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ வண்டியை போய் நிப்பாட்ட மோஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த டோக்கன்லாம் கொடுப்பாங்கல்ல, ஸோ அந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பேசினாங்க. ஸோ மாஸ்க் நல்லா இருக்கு, சூப்பராக, என்ன திடீர்னு அப்படி இப்படிலாம் அப்படி இப்படிலாம் கேட்டுருந்தாங்க. ஸோ நாங்கள் விளக்கங்கள்லாம் கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அதில் ஒரு பையனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட ஒரு மாஸ்க் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. ஸோ அந்த மாஸ்க்கை கொடுத்து போட வச்சோம். ஸோ because எதுக்காகன்னா அவனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தெரியணும்ல, இந்த மாஸ்கோட எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அதனால் கேட்டோம், நல்லா இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே சொன்னாப்ல. ஸோ அதுக்கப்புறமா அவங்க அதை போட்டுட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகி வந்தாச்சு. ஸோ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி செக்கிங் இடத்துலையுமே செக்கிங் பண்ணுறவங்களாம் நல்லா பேசினாங்க. மாஸ்க் நல்லா இருக்குது, ஆனால் உனக்கு தான் அந்த ட்ரெஸ்ஸுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, அந்த பையனுக்கு நல்லா இருக்குன்னு என் ஃப்ரெண்டை சொன்னாங்க. ஓகே குட், ஏன்னா அது வந்து சிவப்பு சிவப்பு மேட்ச் ஆயிடுச்சு. நம்ம வந்து கொஞ்சம் இந்த கேமிங் இதில் இருக்கிற மாதிரி போனோம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த மாடல் போட்டேன். பட் அது யாருக்கும் பெருசாக அஃபெக்ட் ஆகலை அப்படின்னு நினைக்கிறேன். எனிவே எனக்கு அது பிடிச்சிருந்துச்சு. உள்ளே போனதுக்கப்புறம் நிறைய பேர் எங்களையே பார்த்துட்டு இருந்தாங்க. அண்ட் பக்கத்தில் உள்ளவங்களாம் இங்கே பாரா Spiderman இங்கே நிற்கிறான் அப்படின்லாம் ஒருத்தன் பேசிகிட்டு இருந்தான். நல்லா இருந்துச்சு எனக்கு அதை கேட்கும் போதில். ஸோ எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு முக்கியமாக ஒரு விஷயம் எதிர்பார்த்து போயிருந்தேன். அதாவது யாராவது வந்து நம்ம கூட ஃபோட்டோ எடுக்க மாட்டாங்களா அப்படின்னு. அதே மாதிரி நடந்துச்சு. ஒரு அண்ணன் வந்தாங்க, அப்புறம் உங்க கூட ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டோம். அதெல்லாம் நான் கேப்சர் பண்ணலங்க, அதனால தான் இப்போ வாயிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. அப்போ ஏமாத்திரியா அப்படிலாம் கேட்காதீங்க, சத்தியமாக இது நடந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா அவருக்கு என்னுடைய யூடியூப் சேனல் எல்லாமே காட்டிட்டு அதுக்கப்புறமா உள்ளே போனோம். உள்ளே போனதுக்கப்புறமா 3D class கொடுத்தாங்க. ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் 3D class அப்படிங்கிறது பாலகிருஷ்ணால. ஏன் இன்னும் பழைய காலத்து அந்த கண்ணாடியே வச்சுருக்காங்க அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. அதாவது அழுக்காகி ரொம்ப டேமேஜ் ஆகி இருந்துச்சுங்க. கண்ணாடியை போட்டுட்டோன்னா மங்களாக தான் தெரியும், அந்த அளவுக்கு இருந்துச்சு. மேபி ஸ்பைடர்மேனோட பவர் வந்துருச்சோ என்னவோ, கண்ணாடி போட்டால் பவர் என்னென்ன சொல்ல வேண்டியதாக இருக்குது பாருங்கள். ஸோ 3D effect ரொம்ப மொக்க தான். இனிமேல் போனால் 2D தான் போகணும் போல். அந்த அளவுக்கு கண்ணாடியெல்லாம் ரொம்ப மோசமாக வச்சுருக்காங்க. அதெல்லாம் மாற்றினாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இன்டர்வல் வந்துச்சு, என்னென்ன வாங்கணுமோ அப்படியே வாங்கிட்டு ஸோ அதுக்கப்புறமா சாப்பிட்டு முடிச்சுட்டு படத்தை பார்த்து முடிச்சாச்சு. ஓகே, இதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு அப்படின்னா வீட்டுக்கு போகணும் இல்லையா? ஸோ வெளியே வரதுக்கு முன்னாடியே மாஸ்க்கை போட்டுட்டு வந்தாச்சு. அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் Spiderman, நாங்கள் வெளியே வரோம் அப்போ Spiderman அப்படின்னு சொல்லி கத்துனாப்புல. அதெல்லாம் நல்ல ஒரு மூமெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அப்புறமா வீட்டுக்கு போகணும் இல்லையா? ஆனால் நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு ஏரல் அப்படிங்கிறதுனால ஏரல் போகிறதுக்கு திருச்செந்தூர் ரோடு வழியாக போனாப்புல. ஸோ நாங்களும் அப்படியே போயிட்டு அப்படியே எங்களுடைய பைபாஸ் ரோட்டை பிடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ
இரு வாரேன், ஒரு நிமிஷம் என்னன்னு பார்த்துட்டு வரேன். என்னது மச்சான்?
தண்ணி கிடக்கு.
ஓ my God,
மச்சான் போய் பார்க்காத.
அது கிணறு.
ஸோ அந்த நாலு முக்கு ரோடு இருக்கு இல்லையா, அதாவது விவோசி போர்ட்டு, அப்புறம் திருச்செந்தூர் ரோடு அண்ட் நம்ம bypass and Thoothukudi road. So அந்த நாலு முக்கு இடத்துல எங்களுக்கு பெரிய டவுட் என்னன்னா, மார்வல் ஃபேன்ஸுக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை இதுதாங்க. ஒரு படத்தை பார்த்தோமா போனோமா அப்படின்னு இருக்க மாட்டாங்க. இவன் ஏன் இப்படி வந்தான், இது ஏன் இப்படி நடந்துச்சு, அது ஏன் அப்படி வந்துச்சு அப்படின்னு பல விதமான கன்ஃபியூஸ் வரும். அந்த மாதிரி இந்த படத்தில் ஃபுல்லாகவே கன்ஃபியூஸ் தான் எங்களுக்கு மட்டும் இல்லை, ஏகப்பட்ட மார்வல் ஃபேன்ஸுக்கு அப்படி தான் இருந்திருக்கும். ஸோ அந்த கன்ஃபியூஷன்லாம் தீர்த்துக்கிறதுக்காண்டி கரெக்டாக ஒரு 4:30 போல் அந்த இடத்துக்கு போனோடனே வண்டி அந்த பைபாஸ் ரோட்டில் நாங்கள் நிப்பாட்டினோம். நிப்பாட்டிட்டு கொஞ்ச நேரம் தான் பேசிகிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. சன்னு கீழே இறங்கி 3 வெளியே வந்துருச்சு. ஸோ அந்த அளவுக்கு இருட்ட ஆரம்பிச்சுட்டு ஸோ மணியை பார்த்தோம் அப்படின்னா மணி 8. சரி இதோட நிப்பாட்டிக்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு பார்த்தா மச்சான் ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிக்கிறதுக்காண்டி போனோம். அங்கே போய் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நின்று பேசிக்கிட்டு இருந்தோம். எல்லாம் பேசி முடிச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா மணி கிட்டத்தட்ட 9 கிட்ட தாண்டிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இதுதான் நடந்துச்சு. விஷுவலாக எனக்கு என்னால் அவ்வளோவா காட்ட முடியல. காரணம் என்னென்னா எனக்கு எடுக்க தெரிலையா இல்லை எனக்கு மட்டும்தான் அப்படியா அப்படின்னு தெரில. மேபி அடுத்த இதில் இருந்து நல்லா கொடுக்குறதுக்கு நானும் ட்ரை பண்ணுறேன். எனக்கு மட்டும் கிடையாது, நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசுல இந்த நிறைய சூப்பர் ஹீரோஸ் படம்லாம் பார்க்கும் போதுல அதில் உள்ள மாஸ்காக இருக்கட்டும், இல்லை அதில் உள்ள ஷூட்டாக இருக்கட்டும், ஸோ அதெல்லாம் வந்து நமக்கும் இருந்தால் நல்லா இருக்கும்ல, நமக்கும் அந்த சூப்பர் பவர் கிடைச்ச மாதிரி இருக்கும்ல அப்படிங்கிற ஃபீல்லாம் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற ஃபீல் தான் எனக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த Spiderman பார்த்ததுலேருந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா Spidermanல ஒரு ஆர்வம் இருக்குது. Because அந்த மாஸ்க் அது ஒரு ரியலிஸ்டிக்காக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது என்னைக்குடா அந்த மாதிரி ஒரு மாஸ்க் கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பேன். பட் இது வரைக்கும் கிடைக்கல. ஏன் அப்படின்னா இந்தியா நீங்கள் அமேசானாக இருக்கட்டும் இல்லை ஃப்ளிப்கார்ட்டு எங்கேனாலும் சர்ச் பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி ஒரு மாஸ்க் எங்கேயுமே இருக்காது. அப்படியே இருந்தாலும் சும்மா ஏதோ பேருக்கு ஃபுல்லாக மூடுற மாதிரிலாம் இருக்காது. அதாவது ரியலாக Spiderman mask மாதிரிலாம் மாட்ட முடியாது. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இப்படி ஒட்டுற மாதிரி இருக்கும், இல்லை பின்னாடி இப்படி ஒட்டுற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக அது Spiderman மாதிரியே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா யூடியூப்பில் அங்கே இங்கேன்னு சர்ச் பண்ணி ஃபஸ்ட் டைம் இந்த மாஸ்க் ரெடி பண்ணேன். ஸோ இந்த மாஸ்க் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
கார்ட்போர்டில் பண்ணுது. ஸோ இந்த மாஸ்க் தான் ரெடி பண்ணேன். எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு, சூப்பராகவும் இருந்துச்சு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் பண்ண மாஸ்க்லேயே அப்படி தான் இருக்கும். எனிவே, ஆனால் அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு ஹைப்பே எனக்குமே போயிடுச்சு. ஏன்னா நிறைய பேர் சொன்னாங்க இது அவ்வளோ ஒர்த் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது பாருங்களேன், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், இதை அப்படி எடுத்து இப்படி மாட்ட முடியாது. ஸோ டிசப்பாயின்மெண்ட் தான். அப்போ ரியலிஸ்டிக்காக ஒரு மாஸ்க் செய்யணும்னு சொல்லிட்டு மறுபடியும் யூடியூப்பில் சர்ச் பண்ணேன். ஸோ அப்படி சர்ச் பண்ணி நான் பண்ணது தான் இந்த மாஸ்க். ஸோ இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க இல்லையா, ஸோ அந்த மாஸ்க் தான். இதை நான் வேர் பண்ணி காட்டுறேன். எப்படி இருக்குது? ஸோ இதுதான் மாஸ்க்கு. அட்லீஸ்ட் ரியலிஸ்டிக்காவது இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். அட்லீஸ்ட் இல்லை, நல்லாவே ரியலிஸ்டிக்காக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு புரியுது. இந்த மாஸ்க்கை எப்படி பண்ணேன் அப்படிங்கிறது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. பல நாளாக கஷ்டப்பட்டு ஒரு வழியாக அந்த மாஸ்க்கை வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரியல் Spiderman மாஸ்க் மாதிரி இருக்கா, இல்லை இன்னும் கொஞ்சம் சேஞ்சஸ்லாம் வேணும் ப்ரோ அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். அண்ட் இது மட்டும் கிடையாது, இந்த மாஸ்க்கை 3 கிவ்அவே கொடுக்க போகிறேன். பட் இதோட அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் வேறு வீடியோவில் சொல்லலான்னு தான் இருந்தேன். பட் நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிருங்க இல்லையா, ஸோ அதனால இந்த மாஸ்க்கை பற்றின எக்ஸ்ப்ளனேஷன் போட்டு அடுத்த வீடியோவில் ஒரு 3 கிவ்அவே கொடுக்க போகிறேன். ஸோ அதுக்கு வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இவ்வளோ தான் நடந்துச்சு, அதை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். அண்ட் பாய். இஸ்கி ஓ நான் ஸ்பைடர்மேனோ. இன்னொரு வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது இஸ்கி Spiderman. பாய்.